ஹாய் என் அன்பு சொந்தங்களே, 2023இல் வந்து நம்ம லப்பர் பந்து மூவி அட்டகத்தி தினேஷ் அண்ணாவோட டீமில் நம்மளும் நடித்தோம். ஸோ அவங்களோட ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவங்க டீமில் நம்ம நடித்தோம் அப்படின்றத. அவங்க ஷூட்டிங் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணாங்க. அதில் நம்மளும் ஒரு ஆளாக இருக்கோம் அப்படின்றப்போ உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்த அந்த மூவி கண்ணா பெரிய அளவில் ஹிட் ஆச்சு. ஸோ நம்ம இருக்கோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது. நம்மளே வாழ்த்திக்கிற மாதிரி சந்தோஷமாக இருக்குது. ஆமாம், லப்பர் பந்து மூவியில் நம்மளும் ஒரு ஆளாக இருக்கோம். அது பெரிய அளவில் ஹிட் ஆச்சு. விஜயகாந்த் சாரோட பாட்டு போட்டு பெரிய அளவில் என்ட்ரி கொடுத்து ஹரிஷ் கல்யாணி அண்ணா, தினேஷ் அண்ணா, பாலசரன் அண்ணா, அப்புறம் நிறையா பேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ உண்மையிலேயே டீமுக்கும் நம்ம தமிழிசை பச்சைமுத்து அந்த அண்ணாவுக்கும் டைரக்டர் அண்ணாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆமாம், லவ் you so much. தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்போம் எல்லா படங்களையும் முடிஞ்ச வரைக்கும்.